இங்க சந்தோஷம், இங்க கவனிங்க, சந்தோஷமாயிருங்கள் கர்த்தருக்குள் எப்பொழுதும். மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்க கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். ஏன்னா எதுக்கு சொல்ற மாதிரி, எதுக்கு சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நம்மை நீக்கி. கையை தட்டு அல்லேலூயா. அதுக்குதான் எந்த குற்ற மனசாட்சிக்கும் நம்ம இடம் கொடுக்க கூடாது. பிசாசு தப்பையும் செய்ய வச்சுட்டு, கவனி, பிசாசு நம்மளை தப்பும் செய்ய வைப்பான், அப்புறம் அதை நினைச்சு குற்ற மனசாட்சியும் அடைய வைப்பான். நம்ம ஆண்டவர் இருக்கிறார் பாரு, மவளே மகனே கவலைப்படாத, இயேசு ரத்தம், இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி. ஆமா, என்னதான் இருந்தாலும் நம்ம தேவனுடைய பிள்ளை தேவனுடைய பிள்ளை தான். அதனால போடா பிசாசு, இயேசு ரத்தம் என்ன சகல பாவத்தை நீக்கி சுத்திகரி. எது இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்? என் அனுபவத்தை தான் உங்களுக்கு சொல்றேன். நான் நிறைய தப்பு பண்றேன், ஆனா குற்ற மனசாட்சி வந்துடும் எனக்கு. ரொம்ப நாளா எனக்கு ரொம்ப குற்ற மனசாட்சி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் தெரியும், போடா பிசாசு, இயேசு கிறிஸ்து ரத்தத்தை தேவனுக்கு முழு உலகத்துக்கு கொடுத்த சகல பாவம் நீங்கி போச்சு. என்னை எந்த தப்பு பண்ணாலும், சின்ன தப்போ பெரிய தப்போ மோசமான தப்போ, இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவத்தை நீக்கி என்னை அந்த இயேசு கிறிஸ்து ரத்தத்தை தேவனுக்கும் பாதிக்கப்பட்ட சம்பந்தப்பட்ட ஆளுக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு நான் கொடுக்கறதுனால நான் செஞ்ச தப்பெல்லாம் சின்னதா போச்சு. எவ்வளோ பெரிய தப்பா இருந்தாலும் பிசாசே சின்ன அவன் தப்பு ஏமாத்துறான். அந்த உணர்வு உங்களுக்கு இருந்துச்சுன்னா உலகத்திலே நீங்க வெற்றி உள்ளவங்களா இருப்ப, குற்ற மனசாட்சி உங்களை விட்டு ஓடி பிசாசு நீங்க ஜெயிச்சிருங்க. அதனால என் அனுபவத்தை தான் உங்களுக்கு சொல்றேன், எல்லாருடைய தேவனுடைய பிள்ளைகள் அனுபவம் தான். அதனால குற்ற மனசாட்சிக்கு இடம் கொடுக்கக்கூடாது. 1 யோவான் 1ஆம் அதிகாரம், 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம் படிங்க. 7வது வசனம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7வது பக்கம் 325. படிங்க. ஆமா, நான் அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோர் ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை என்ன பாவம்? சகலனா A to Z அது எல்லாமே வந்துச்சு. சகல பாவம். அது என்ன பாவமோ, சின்னதோ பெருசோ மோசமானதோ எதுவோ, அந்த இயேசு கிறிஸ்து ரத்தம் ஓவர் போயிடான். நீ செய்கிற எவ்வளோ பெரிய தப்பா இருந்தாலும் சின்னதாகி போச்சான். பிசாசே சின்னவன், நம்ம இயேசு பெரியவர், இயேசு ரத்தம் பெரியது. கையை தட்டு, அல்லேலூயா. நீ ஒருத்தருக்கு தப்பு செஞ்சு பாவம் செய்து 1000 ரூபாய் 10,000 ரூபாய் நஷ்டம் பண்ணிருக்கலாம். நஷ்டம் பண்ணவனுக்கு இயேசு கிறிஸ்து ரத்தத்தை கொடுத்து தேவன் தனக்கு முழு உலகத்தை கொடுக்குற பாரு, அது ஓவர் போயிட்டான். அதை நீ செய்வியா? அதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதனால இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவத்தையும் நீக்கி சுத்திகரிச்சிடுமா. அந்த இயேசு கிறிஸ்து ரத்தத்தை தேவனுக்கு செலுத்தணுமா. பாதிக்கப்பட்டவனுக்கும் தேவனுக்கும் முழு உலகத்தை நீ எவ்வளவு செஞ்சாதான் எல்லா பாவம் கேன்சல் ஆகி போச்சு. பரிசுத்தாவி வருவாரு. என் ஆத்மா குற்றமடைச்சாரு, கான்பிடன்ஸா இருப்பேன். பிசாசை பண்ணி என்ன செய்ப்பாரு? மூட்டை கட்டிட்டு ஓடிடுவான், ஃப்ரீ ஆயிடுவான். நாளைக்கு வெற்றி மேல் வெற்றி பெறுவான். கையை தட்டு, அல்லேலூயா. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். ஐக்கியம்னா என்னன்னா, அவர் ஒளியில் இருக்கிறாரு, நான் இருட்டில் இருக்கிறேன். இருளும் ஒளி ஐக்கியப்படுமா? படுமாப்பா? அவர் ஒளியா, நான் வந்து இருளாம், ஒண்ணு சேருமா? இப்போ நான் என்ன பண்ணணும்? இருளை விட்டு ஒளி கிட்ட வந்தா ரெண்டு பேரும் இயேசு நானும் ஒன்னா இல்லாமா? கையை தட்டு, அல்லேலூயா. புரியுற மாதிரி சொல்றேன். தேவன் ஜீவனாயிருக்க, ஜீவ ஒளியா இருக்கிறாரு. நான் நன்மை தீமை அறியத்தக்கவனா இருக்கிறேன். நன்மை தீமை அறியத்தக்க நானும் ஜீவ விருட்சத்துக்கு தேவனும் ஐக்கியப்படவே முடியாது. இப்போ நான் தேவனோடு ஐக்கியப்படணும்னா அவருடைய ஜீவ விருட்சத்துக்கு அணியை புசிக்கணும். புசிக்கணுமா? புசிக்கூடாதா? அந்த ஜீவ சர ஜீவ ரத்தத்தை என் கையில கொடுக்குறாரு சிலுவையில. அந்த ஜீவ ரத்தம் தான் என்ன சகல நன்மத்தையும் அறியத்தக்க கனியில செய்து பார் பாவம். அது என்ன பாவமோ? எத்தனையோ பாவங்குது. கொலைகள், வெறிகள், சாபங்கள், பாவங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள், திருடு, கொலை, கூத்து எல்லாம் பாவம் தான். இப்போ சமீபத்தில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு. எத்தனை பேர் திருடிக்கிறீங்க நீங்க வீட்டில்? நான் திருடிக்கிறேன்பா, எங்கள் அப்பா காசு இது காசெல்லாம் திருடிக்கிறேன் அப்படின்னு எல்லாத்தையும் என் மனைவி தெரியாது காசு எடுத்துக்கிறேன், அவ காசை. திருடாது யாருமே கிடையாது. திருடு நடக்குதா இல்லையா? ஆமாம், என் மனைவி காசு தானே சொல்லி சொல்லாமல் எடுத்துனா அதுவும் ஒரு திருடு தானேப்பா.
மனைவிக்கு ஒரு சட்டம், வெளியே ஒரு சட்டம் கிடையாது. அவளுக்கே தெரியாது விஷயம். பேந்து பேந்து முழிச்சிட்டு இருப்பா. நான் கட்சியில சொல்றதே இல்லை, உண்மையை சொல்லிடுறேன் தேவ சமூகத்தில். கட்சியில் நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? குற்ற மனசாட்சி அடிக்கும். 1000 ரூபாய் 500 ரூபாய் திருடினேன்னு சொல்லிட்டு நான் என்ன தெரியுமா செய்வேன்? அவளுக்கு இயேசு கிறிஸ்து சரீரம், இயேசு ரத்தத்தை என் மனைவி பேர் சொல்லி கோடா கோடியாய் கொடுக்கிறேன். அவ பேர் சொல்லி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கும். இப்போ ஆவி உலகத்தை பார்ப்பேன். ஆண்டவரே, அவ நான் எத்த 10,000 ரூபாய் பேர் சரி, இரு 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 இரு, இங்கே கவனி. நான் அவகிட்ட இருந்து எடுத்த 500 ரூபாய் நோட்டு திறன் அது பெருசா, இயேசு கிறிஸ்து ரத்தத்தை அவ பேர் சொல்லி தேவன் தர உலகத்துக்கு ஒரு ஜபத்தை பண்ண இது பெருசான்னு கேட்பேன் ஆண்டவர்கிட்ட. இதெல்லாம் நடக்கும். வாக்குவாதம் எனக்கு ஆண்டவர் தான். 500 ரூபாய் பச்சைத்தாள் பெருசா, அவ பாவத்துக்காக ஜீவ சர ஜீவரத்தத்தெல்லாம் கூட தேவன் தர அது பெருசான்னு. இயேசுதான் பெரியவர். இப்போ என்னாச்சு? இது கேன்சல் ஆகி போச்சு. பிசாசு வெக்கப்பட்டு போயிட்டான். போடா பிசாசு, நீ 500 ரூபாய் திருட வச்சு அதை குற்ற மனசாட்சி ஆக்கி என்னை குற்ற மனசாட்சி வைக்கிற. இயேசு எனக்குள்ளே இருக்கிறார், அவர் விலையே போட முடியாது. அதை என் மனைவிக்கு பேர் சொல்லி, எங்கள் அப்பா கிட்ட திருடினா எங்கள் அப்பா பேர் சொல்லி, ஏன் எங்கள் வீட்டில் என்ன திருடினா சரி, எங்கே திருடினாலும் சரி, எத்தது 500 ரூபாய் பொருள், 1000 ரூபாய் பொருள், இயேசு ரத்தம் தான் அதனுடைய இந்த வசனத்துடைய அர்த்தம். அதுதான் ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை அவனுக்காக தேவ தரம் கொடுத்து கொடுத்தா அவன் பாவ சாபம் மட்டும் அவன் பாதாளத்துக்கே பரலோகத்துக்கே கொண்டு போறோமா. இதை செய்யறப்பாரு. இதை செய்யும்போது எல்லாம் கேன்சல் ஆகி போச்சு. பிசாசு வெக்கப்பட்டுட்டான், நீ ஆசீர்வதிக்கப்பட்டாய். கையை தட்டு, அல்லேலூயா. மஞ்சளாக்கிட்டியா? அதே மாதிரி துரோகம் பண்றது ஒரு பாவம். ஏமாத்துறது, பகைக்கிறது, சபிக்கிறது, எச்ச விபச்சாரம் பண்றது, வேசித்தனம் பண்றது, இதெல்லாம் பாவம் தானேப்பா. பாவம் செஞ்சுட்டு என்ன பண்றாங்க? குற்ற மனசாட்சி அப்படியே மென்டல் டார்ச்சர் ஆயிடுறாங்க. தற்கொலை கூட பண்ணிக்கிறாங்க பாரு நிறைய பேர். தற்கொலை செய்யாத, அது பிசாசு பாவத்தையும் செய்ய வச்சிருவான். குற்ற மனசாட்சி ஆகி அவமான வெக்கத்தை கொடுத்து என்ன பண்றான்? கட்சியில நானே தற்கொலைக்கு முயற்சி பண்றாள் தான். முயற்சி பண்ண 7 முறை தற்கொலை முயற்சி பண்ணி அதிசயமா ஒவ்வொரு முறை காப்பாற்று பண்ணி உயிரோடு இது உயிரை செஞ்சுங்க கர்த்தருக்கு. அல்லேலூயா. அதனால தான் என் செய்தியை மிஸ் பண்ணாதீங்க, உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ விபச்சாரம் பண்ணிட்டேன், வேசித்தனம் பண்ணிட்டேன், அவமானப்படுத்துறாங்க, வெக்கப்படுத்துறாங்க. அப்படியே பிசாசு நம்மளை அவமானத்திலே வச்சு கட்சியில எல்லாமே செயலிழந்து போடும். விபச்சாரத்தை காட்டிலும் இயேசு ரத்தம் ஓவர் பெய்டு. ஒரு பெண்ணை விபச்சாரத்தில் கையும் மெழுவா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏதோ வந்து கல் எறிஞ்சு கொண்டாங்க. இயேசு என்ன பண்ணார் தெரியுமானா? என்ன பண்ணார் தெரியுமா? அவர் தான் மணவாளன் இயேசு, அகாபி அன்பு நிறைந்தவர். அந்த பெண்ணை பார்த்ததுமே எல்லாரும் கல் இருந்து நிற்கிறா, கல் இருந்து கொல்லணும், கல் இருந்து கொல்லணும், ஷாக் அடிக்கணும். அவ பாவம் வெக்கப்பட்டு இருக்கிறா. விபச்சாரம் பண்ண ஓடிட்டான். பேத பெண்ணு மாட்டிட்டாங்க, விபச்சார பாவம். இயேசு சொன்னாரு, என்ன சொல்லியிருப்பாரு? நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அந்த ஜீவ ரத்தத்தை கொடுக்கிறார். அவர் பேர் சொல்லி கடவுளுக்கு முழு உலகத்துக்கு கொடுக்கிறார். பாதிக்கு முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி, அப்போ விபச்சார பாவம் சகல பிசாசு அசுத்தம் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிச்சு இயேசு ரத்தம். எதுக்கு இதெல்லாம் சொல்ல, இயேசு ரத்தத்தை குறித்த உணர்வு எப்பவுமே உங்களுக்கு இருந்தா நீ பண்றதெல்லாம் சின்ன தப்பு, எவ்வளோ பெரிய தப்பா இருந்தாலும் சரி, அது விபச்சாரமாகட்டும், அது கொலையாகட்டும், கொலையே கூட செஞ்சிட்டான்ப்பா. கொலை பாவமா இல்லையாப்பா? சொல்ற மாதிரி ஒருத்தனை கொலை பண்ணிட்ட, நல்லா கேளு, ஒருத்தனை கொலை பண்ணிட்ட, 10 கொலை பண்ணிட்ட, ஒரு போலீஸ் இவனை பிடிச்சும் போய் ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலில் போட்டது தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்போ கொலை பண்ணவனுக்கு கொலை, அந்த 10 பேர் கொலை பண்ண நீ எரியா, ஐயா ஒரு நிமிஷம் சரியா நான் இயேசு ஏற்றுக்கிட்டேன், அந்த 10 பேருக்கு போய் உயிர்த்தெழும் ஜீவனை கொடுத்து செத்து போன உயிரோடு கூட எழுப்பி வந்துட்டீனாக்கா உன்னை ஜெயிலில் போடுவாங்களா, தூக்கு தண்டனை ஏதாவது கொடுப்பாங்களா, என்ன பண்ணுவாங்க? என்ன செத்து போயிட்டான்பா, 10 பேர் கொலை பண்ணிட்டேன், பாவம், அது பாவத்தின் தண்டனை மரணம், தூக்கு தண்டனை. இப்போ இயேசு மரித்தோரை எழுப்புங்கன்னு சொல்லுகிறாரு. இப்போ மரணத்துக்கு பரிகாரம் உயிர்த்தெழும் ஜீவனம் உனக்குள்ளே இருக்குது. நீ ஜபம் பண்ணி செத்து 10 பேர் உயிரோடு எழுப்பி வந்தா உன்னை யாராவது தண்டனை கொடுப்பாங்களா? உங்களுக்கு எந்த பைத்தியக்காரனும் கொடுக்க மாட்டான். அவன் தான் உயிரோடு வந்துட்டானே. கையெழுத்து அல்லேலூயா. அர்த்தம் புரியுதா இல்லையா? நீ கொலையே செய்ய தேவையில்லப்பா. நிறைய பேர் கொலை பண்ணாதான் கொலைன்னு நினைச்சுக்கிறாங்க. நீ ஆதாம் வழியா பிறந்தாவே மனுஷ கொலை பாதகம், உன் பாவம் உன்னை ஒரு மனுஷன் மரணத்துக்கு நேரம் நடத்துது. எல்லாரும் கொலை பாதகர்கள். கொலை பண்ணாதான் கொலைகாரன் நினைக்காத. அந்த கொலைக்கு பரிகாரம் உயிர்த்தெழும் ஜீவன சிலுவையில் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அதனால அந்த உயிர்த்தெழும் ஜீவனை ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்ததுனால உன் கணக்குல அந்த மரணம் டெலிட் ஆகி போச்சு. உயிர்த்தெழுதல் கொடுத்துட்ட உலகத்துக்கு உனக்கு தூக்கு தண்டனை கிடையாது, பாதாளம் உனக்கு பரலோகம். கையத்தட்டு அல்லேலூயா. அதுக்குதான் சொல்றது இயேசு சொன்ன, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனமா இருக்கிறேன். அந்த உயிர்த்தெழுதலும் ஜீவனையும் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுப்பது. மரணத்திலிருந்து கூட ஒரு மனுஷன் விடுதலை ஆக்குற நீ மரித்தோலிருந்து விடுதலை ஆக்குனா உனக்கு தூக்கு தண்டனை கொடுவாங்க. சத்துனெல்லாம் உயிரோடு எழுப்பிட்டானாக்கா எந்த கோர்ட்டு எந்த வக்கீல் எல்லாம் ஓடிப்படும், எல்லாம் பிசாசு ஓடிப்படும். அப்போ இயேசுவின் உயிர்த்தெழுதலும் ஜீவனும் எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. சகல பாவம் சொல்லப்படுது. பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் பாவம் தான். பாவமும் மரணமும் பாவத்தின் சம்பளமா சகல அது பாவத்துக்கு பரிகாரம் தேவ நீதிட்டு உடித்தேதல். அப்போ A to Z சகல பாவத்தை நீக்கி, பாவம் டு மரணத்தை நீக்கி தேவனிட்டு உயிர்த்தெழுதல் கொடுக்குற நீ. அப்போ நீ செய்த எல்லா பாவமும் சின்ன பாவம் தேவனுடைய பார்வையில.
பிசாசே சின்னவன், பாவம் ஏமாத்தம். இந்த மென்டாலிட்டி இருந்தா நீ எந்த சூழ்நிலை சோர்ந்து போக மாட்ட, குற்ற மனசாட்சி அடிக்க மாட்ட. குற்ற மனசாட்சி அடித்தா நீ ஈடேறவே மாட்ட. எந்த நிலையிலும் குற்ற மனசாட்சி அடையாதே. இயேசு ஏற்றுக்கொண்ட நீ இயேசு ஏற்றுக்கொண்ட ஒன்றும் செய்ய முடியாது. நீ இயேசுவே வானான்ற, நீ வாய்நாளெல்லாம் குற்ற மனசாட்சியில் தான் இருப்ப. நீ தப்பு தப்பு சென்ற தப்பு சென்ற தப்பு சென்ற அதிலே நிறைய வியாதி பலவீனங்கள்லாம் வந்துடும். இயேசு ரத்தம் திருவிருது ஞானசானம் எடுத்திருக்கிற ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் எனக்குள்ளே இருக்குது. ஒருவேளை நீ ஞானசானம் எடுக்காத கூட இயேசு உள்ளத்துல இருக்கிற ஒரு வேளை வரும்போது கண்டிப்பா நீ ஞானசானம் எடுத்து தான் ஆகணும். ஆனாலும் இயேசு கிறிஸ்து சரீரம் இயேசு ரத்தம் அது பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் நீக்கி சுத்திக்கிற இயேசு ரத்தம். அதை போய் நான் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது you are free சொல்லும் போதே ஒரு இளைப்பாறுதல் கிடைக்குதார். கையத்தட்டு அல்லேலூயா. ஒப்பா 5 பேர் கொலை பண்ணிட்டேன், செத்தவன உயிரோடு இருக்கிற இயேசு கிறிஸ்து உயிர் தெளியும் ஜீவனம் உனக்கு இல்லை, இனி இயேசுவே வானான்ற. செத்தவன் செத்தவன் தான் கொலை பண்ண கொண்டேன்னா தண்டனை கொடுக்குமா இல்லையா அவனுக்கு? அதான் நியாய தீர்ப்பு பாதாளங்குது. அதான் குற்ற மனசாட்சின்னு சொல்றது. இந்த உயிர்த்தெழும் ஜீவன் வந்து ஒரு பரிகாரத்தை சிலுவையில் கொடுத்திருக்கிறாரு. நான் சாகடிச்ச என் பாவத்தின் சம்பளம் மரத்தால என் தாய் எங்க அப்பா என் பிள்ளை சாகடிச்சிட்டேன், யாரையும் சாகடிச்சிட்டேன், பாவத்தை என் பாவத்தால் அவன் செத்துட்டான். நான் அவனுக்கு உயிர்த்தெழும் ஜீவன் அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாரம் முழு உலகத்தை கொடுத்துட்டேன், அவனுக்கு உயிர்த்தெழு கொடுத்துட்டேன். இப்போ பரலோகம் பார்க்குது, செத்தவன் உயிரோடு எழுப்பிட்டான், சகல பாவத்துக்கு பரிகாரம் இயேசு சாமட்ட வாக்குத்தத்தே கொடுத்துட்டான், எல்லாம் குத்து தீர்த்துட்டான், கடைசி சொட்டு ரத்தம் எல்லாத்தையும். இப்போ பரலோகம் பார்க்குது, சகல பாவம் நீங்கி போச்சு, அசுத்தாய் பசுத்தாய் வந்துச்சு, நான் ரிலீஸ் ஆயிட்டேன், எல்லாத்தையும் விடுதலை ஆயிட்டேன். கையை தட்டு அல்லேலூயா. புரியுதா தம்பி? இயேசு எவ்வளோ முக்கியம்னு பாருங்க. இதான் அசட்டை பண்ணக்கூடாது. என் டீச்சிங் அசட்டிங் பண்ணினா அசட்டியாகவே போடும் வாழ்க்கை. அதனால எங்க போனாலும் என் செய்தியை மறக்காதே. ஜோயி ஜீவன் வேதாகம சத்தியம். இயேசு கிறிஸ்து சரீரம் இயேசு ரத்தத்துக்கு வேலையே போட முடியாது. அவன் பேர் என்ன? சாலோமோன் ஒருத்தங்கிறான் பைபிளில், வேதத்தில் பழைய ஏற்பாட்டில். அவன் வந்து 1000 பெண்களை கல்யாணம் பண்ணானான். ஆனால் அவனை ஆண்டவர் நேசித்து அவனை பெரிய ராஜாவாக்கி பொன்னிலே தேவாலயத்தெல்லாம் கட்டி அவனை ஆண்டவர் அவ்வளோ நேசித்து அவ்வளோ ஐஸ்வர்யத்தை ஞானத்தை கொடுத்த ரகசியம் என்னன்னா, அவன் 1000 சர்வாங்க தகன பலி என்றான். 2 நாளாகவும் 1ஆம் அதிகாரம் 6வது அதிகாரம், அது 5வது அதிகாரத்தில் 7வது அதிகாரத்தில் 1,20,000 பழுதற்ற ஆடுகளை பலி செலுத்துறான். அப்புறம் 24,000 காளைகளை பலி அது இயேசு அம்பு பழைய ஏற்பாட்டில். அதுக்கப்புறம் எண்ணிக்கைக்கு தொகை கடக்காத ஜீவ பலி செலுத்துறான். அவனுக்கு பொண்டாட்டி எத்தனே 1000 பெண்களை திருமணம் பண்ணானா. ஆனாலும் அந்த பலி ஒரு பழுதற்ற பலி சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிச்சமே அபிஷேகம் அவன் மேலே இறங்கி அவன் இஸ்ரவேல் தேசத்துக்கே ராஜாவாய் தான் சொல்லப்பட்டிருக்குது. அதுக்காக நான் 1000 பெண்களை கல்யாணம் பண்ணுன்னு சொல்ல வரல. அவ்வளோ பாவம் செய்து கூட அவன் குற்றம் அடிச்சு இல்லாத ஒரு ராஜாவை வாழ்ந்துக்கிறான் பாரு. அதான் அங்கே மெயின் மேட்டர். அல்ல இல்லையா? கையை தட்டு.
அவ்வளோ அவ்வளோ தப்பு பண்ணிட்டு அவன் என்ன பண்றான்னா அந்த பரிகாரத்தை செலுத்தி செலுத்தி விடுதலை ஆகிறான் பாருங்க. நிறைய பேர் தப்பு பண்ணிட்டு பரிகாரத்தை கொடுக்காதே குற்ற மனசாட்சி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவன் பிரசங்கி புஸ்தகம் எழுதி உன்னத பாட்டு புக்கெல்லாம் எழுதி கட்சியில சொல்றாங்க சாலமோன் நீ பரலோகத்துக்குறான்றாங்க. சில பேர் அவன் எப்படி 1000 பொண்டாட்டி கட்டும் எப்படி பரலோகம்? ஏய், அவன் பலி ஒரு ஜீவ பலி கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஒரு சகல பாவம் நீங்க சுத்தி ஆட்டுக்குட்டி நீதிமானாக்கப்பட்டவன். அது பழைய. புதிய ஏற்பாட்டுல சாலோமோனிலும் பெரியவர் இயேசு இருக்கிறார். அதே மாதிரி தாவீது பாருங்க, இன்னொருத்த மனைவியே கெடுத்துட்டான் பச்சைப்பால. அடுத்து அதை விட மோசம் அவன் புருஷனும் கொலையும் பண்றான். அந்த 10 கட்டையில் கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாத, பாவம் செய்யிட்டானா. ஆனா அந்த தாவீது பாருங்க, என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதி, அந்த துதி பலி சோத்திர பலி கர்த்தரை கால சோத்திர பலி சொல்லி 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 தாவீதின் இதயத்துக்கு ஏற்றவன்றார். என்ன நடக்குது அவனுக்கு? பாவம் பெருசு இல்லையா, விபச்சாரம் பெருசு இல்ல, கொலை பெருசு, இயேசு ஜீவன் தேவன் தான் பெரிய. கையத்தட்டு அல்லேலூயா. நீ பண்ற எவ்வளோ பெரிய பாவமா இருந்தாலும் அந்த இயேசு சரி இயேசு வந்து ஓவர் பெய்டு. அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு தீர்வா கொடுக்க கொடுக்க பாவமெல்லாம் செயலிழந்து போயிடும். கட்சியில தேவனுடைய இதயத்துக்கு ஏற்றவனா மாறிடும். அப்படிதான் தாவீதை மாறினானா. பிசாசுடைய இதயத்துக்கு ஏற்றவனா இருக்கிறோம் நம்ம ஆதாம் வழியா பிறந்து எது எது செஞ்சிடற தப்ப. ஆனா பரிகாரத்தை கிறிஸ்து ரத்தத்தை தேவனுக்கு தனக்கு முழு உலகத்துக்கு கொடுக்காதனால டிஸ்கரேஜ் ஆகி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அந்த மனநிலை தூக்கி போடு. இயேசுவை ஏற்றுக்கொண்டவனுக்கு அந்த இயேசு சார் இயேசு ரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் லட்சக்கணக்கில். நான்லாம் சில நேரத்தில் அவனா 1000 சர்வாங்கத்தான 1,20,000 ஆடுகளை செலுத்தான். இயேசு 24 ஐயா 800 கோடி ஜீவ சர ஜீவரத்தம் தேவன் தனக்கு உலகத்துக்கு வானத்து நட்சத்திரங்களை போல கடற்கரை போல இயேசு சரிய கோடா கோடி ஜீவ சர ஜீவரத்தம் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது எல்லாம் பிசாசு பயல எல்லாம் சுத்தாவி எல்லாம் சின்னதாக போச்சு. பசுத்தாய் பலமாக இறங்குது. குற்ற மனசாட்சியே ஓடி போச்சு. கான்ஃபிடன்ஸாக சொல்லணும், நான் ஆதாம் வழியாக பிறந்திருக்கிறேன், பாவத்தின் சம்பளம் மரணம் இருக்குது, அதனால் பிசாசு அதை செய்ய வச்சு என்னை குற்ற மனசாட்சி ஆக்குறான். பாவத்தையும் மரணத்தையும் மூலமாக கடத்துறான் முழு உலகத்துக்கும். இயேசு தேவ நீதி உயிர்த்தல் ஏற்றுது, அந்த தேவன் தனக்கு ஆதாம் முழு உணர்வுபூர்வமாக கொடுக்குறேன். போடா பிசாசு, கையத்தட்டு அல்லேலூயா. சொல்லாம சொல்லக்கூடாதா? அதனால குற்ற மனசாட்சி அடையாதே. இயேசு கிறிஸ்து சரி இயேசு ரத்தத்தை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடு. சில பேர் பிரச்சனை வந்துட்டாங்க, சில பேர் நிந்திப்பாங்க, தூஷிப்பாங்க, பொறுத்துக்கோ, சகிச்சுக்கோ. அவங்களுக்கு இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் கொடு. அதனால இளைப்பாறுதலா இரு, நீ உலகத்துல வெற்றி பெறுவாய். நாளைக்கு எல்லாரும் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அதனால இங்க என்ன பண்ணோம், 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7வது, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோர் ஒருவர் அழைக்கப்பட்டிருப்போம். நல்லா புரியுதாப்பா? அவர் ஒளி, நான் இருள், ஐக்கியம் வராது, வரவே வராது. நன்மை அவர் ஜீவ கனி, நான் நன்மை தீமை கனி சாப்பிட்டுக்கிறேன், ஒண்ணுமே. இப்போ நான் ஒளியில வரணும்னா அவர் ஜீவ கனி பிடிச்சிக்கணும். தேவத்தனம் தான் ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டான். இப்போ சகல பாவம் ஓடி பாவம்ட்டு மன பசுத்தை வந்துச்சு. நான் பிசாசெல்லாம் பரலோகத்துக்கே போய் சேர்ந்தேன். கையை தட்டு, அல்லேலூயா. நினைச்சப்பா அவர் என்ன ஒளி கொடுக்காது என்ன சொல்றாரு? பிசாசு இருளை கொடுக்குறான், பாவத்தையும் மரணத்தையும். அதை தேவனுக்கு தனக்கு உலகத்தான் பிசாசோடு ஐக்கியப்பட்டுருவேன். பிசாசு எனக்குள்ளே, நான் பிசாசுக்குள்ளே. ஏன் சொல்ற? ஒருவன் என்னிலே வார்த்தை அவன் நிலைத்திருந்தால். அப்போ இயேசு ஜீவ விருட்சத்துக்கனி, அவர் ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம் ஊத்துக்கிறாரு. அதை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு ஒரு ஆளுக்கு கிறிஸ்துவ வெளிப்பத்தினா கூட இருள் வந்துடும். ஒரு ஆளுக்கு கிறிஸ்துவ வெளி பாவத்தை வெளி அந்த இருள் நமக்கு பெரிய பிரச்சனை தடையா போடும். ஆனால் இயேசு ஏற்றுக்கூட்டா இவ்வளவாய் உலகத்தில். அதனால டெல்லா இருங்க, தைரியமா இருங்க. நடந்தது நடந்தது, அதே நினைச்சு நினைச்சு புலம்பி பிசாச இடம் கொடுக்காத. டிஸ்கரேஜே இருக்கக்கூடாது. கடைசியா கன்க்ளூஸ் வரேன். கன்க்ளூஸ் சொல்லிட்டா வேணாவா? எப்பவுமே எல்லாத்துக்கும் மாதிரி யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்ம அப்பா. ஆமா, நம்ம தாயை காட்டிலும் தகப்பனுக்கு அவர் தான் நம்ம அப்பா. தாய் கூட நம்மளை டிஸ்கரேஜ் ஆக்கி நம்மளை ஒண்ணுமில்லாம குற்றம் மனசாட்சி போய் கொண்டு போய் விட்டுருவாங்க. இயேசு என்ன ஆனார்னா, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாதவர் நமக்காக பாவம் ஆயிட்டாரு. இப்போ மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனு சபிக்கப்பட்ட கிறிஸ்து சாபம் ஆயிட்டாரு. அப்புறம் அக்கிரமக்காரர் ஒருவராக நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் ஏத்துட்டாரு. இப்போ திருடன், கொலைக்காரன், வேசிக்காரன் எல்லாம் இது போய் ஜெயிலில் விட்டுறாங்கல்ல, போட்டு நியாயத்தை இருக்கிறாங்க பாரு, அந்த மாதிரி ஆயிட்டார் இயேசு சிலுவையில் நம்மள பாவத்தில். அவர் என்ன டிஸ்கரேஜ் பார்த்துக்கிறேன் நீ சிலுவையில் ஏன்னா டிஸ்கரேஜ் ஆனார். ஆயிருந்தாலும் இன்னைக்கு வரலையும் ஆயிட்டு இருக்க வேண்டியதுதான். அவ்வளோ சாபம் நம்ம மேல இருக்கிற கொலை, கூத்து, சுயநீதி, அநீதி, கண்களிச்ச மாமிச்சு, ஜீவனத்து பெருமை, பகை, கசுப்பு, திருடு, கூத்து, எல்லா பாவம் வருவாய் ஏற்றுட்டார். அவர் குற்ற மனசாட்சி ஆயிருந்தாக்கா மூணாவது நாள் ஓ மாபெரும் வெற்றி அடைவார். அவர்கிட்ட கற்றுக்கோ. கண்டா சிசி, காதா சிசி, இரும்பு குத்தி, செம்புல் குத்தி, நடு ரோட்ல கொல்கதா மலையில எல்லாம் போடுறாங்க வர்றாங்க, எல்லாம் சிலுவையில் சிலுவையில் காரி துப்பி கண்டா சிச்சி குற்ற மனசாட்சி அவளுக்கு ஏசு. ஏன் அவளை கொடுக்குற ரத்தம் விலையேறப்பட்ட ரத்தம். கையை தட்டு, அல்லேலூயா.
பிசாசு பையில பொடி பையில நீ, நான் வானத்தை பூமியை சகலத்தை உண்டா என்னுடைய பிள்ளைங்க இவங்களை கெடுத்து ஏதேன் தோட்டத்தில் நன்மை தீமை கனியை கொடுத்து இவ்வளோ வேலை காட்டிட்டே நீ எல்லாத்தையும் குற்றம் மனசாட்சி அவளை காரி காரி 600 போச்சு காரி காரி துப்பாங்க கொடு. கட்சியில் என்ன பண்ணாரு? எல்லா பாவம் விபச்சாரம் வேசித்தனம் கொலை கூத்து எல்லாம் A to Z எல்லா பாவம் சாபம் அக்கிரமம் வந்துச்சு. குற்றமான சாட்சி அடையாம ஒரு வேலை செஞ்சார். அந்த வேலை தான் நீ நானும் செய்யணும். அங்கே மார்த்தட்டின்னு பேசல பாரு, என்னை ஏன் அடி ஒன்றுமே பண்ணல. பாவத்தையும் மரணத்தையும் போட்டு சாபமாய் பாவம் அடி நொறுக்கின்னு ஜீவ சரி பிதாவே இவர்களுக்கு. ஆமா, நான் திறந்து 10,000 நான் பண்ண சின்ன தப்பு, நான் கொடுக்குற பாரு ஜீவரத்தம் அது கோடா கோடி விலை மதிப்புள்ளது. 10,000 பைசா எங்கள் மனைவி கிட்ட 500 ரூபாய் வாங்கினப்பா, நான் கொடுக்குறது ஜீவரத்தம் ஏசுனார் மாதிரி வச்சுக்க என்ன, அவங்ககிட்ட 500 ரூபாய் வாங்கிட்டு திருடு வாங்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் அடி வாங்கிக்கிறேன். இப்போ இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிலுவையில் கொடுத்தாரு எல்லாருக்கும், அது பெருசா 500 ரூபாய் பெருசா? கையத்து. இந்த பிரசங்கத்தை அண்ணன் கேட்காது போயிட்டாரு, இப்பதான் வர்றாரு. அல்லேலூயா. அதனால உலகத்துல ரொம்ப டிஸ்கரேஜ் ஆன ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் சத்தியம் தெரியாது கேசுங்க. அதனால இயேசு டிஸ்கரேஜ் ஆகல சிலுவையில, எல்லா பாதையும் நமக்கு ஒரு மாடல், நம்ம அப்பா அவர் தான். அதனால இயேசு ஜீவ சரீர ஜீவ ரத்தத்தை பிதா குமார் பசுத்தாவிக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க. நீங்க கொடுக்குற அந்த கிரையங்கள் பாரு, வானம் பூமி சமுத்திரம் எல்லாம் கொள்ளாது, பரலோகமே கிடையாது இயேசு ஜீவன்ல. அதை போய் குடி பாவிகளுக்கு அக்கிரமக்காரர்களுக்கு உன்னால் பாதிக்கப்பட்டவங்க ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு தேவ நீதி உயிர்த்தேல் கூட உன் நிமித்த பூமியை சபிக்கப்பட்டிருக்கு. பாவ சாபம் மரணம் வந்துச்சு. குற்றமான சாய் பிசாசு நரகத்தேரா இழுத்து போறான். போடா பிசாசு, இயேசு ஜீவன் பரி தேவன் ஆதாம் முழு உலகத்துக்கு குத்தாரு பாருங்க. மூணாம் நாள் பரலோகம் பூலோகம் எல்லாம் பார்த்தாரு. இயேசு தன்னுடைய ஜீவ ரத்த கடைசி சொட்டு ரத்தத்தை சபிக்கிறவனுக்கு காரி துப்புறவனுக்கு பிதா கைவிட்ட ஆவியுக்தி ஜீவ சர ஜீவ ஈட்டால் ஆதாம் முழு கொடுத்தாரு. ஒப்பா இங்க பாரு, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் போடுது. இப்போ சகல பாவத்துக்கு கை சுத்தி துவச்சு போட்டாரா மூணே நாள்ல? அந்த ஜீவ சர ஜீவ ரத்தத்தை கனம் பண்ணு, அதை புசி, ஜீவ அப்பத்தை புசி, ஜீவ சரீரத்தை புடி புசி. அதுக்கு வெளியே போட முடியாது, ஓவர் பெய்டு. இந்த உலகமே சின்னது. இயேசு ஒரு தராசு, உலகத்தை ஒரு தராசு வச்சா இயேசு தான் பெரியவர், பிசாசு பொடி பையன், அவனே சின்னவன், அவன் பாவம் ஏமாத்திரம், குற்றம் அடிச்சாச்சி அடையாதே, டிஸ்கரேஜ் அடையாதே, அவமானப்படாதே. இயேசு சிலுவை உன் அவமானத்தெல்லாம் ஏற்றுட்டு அந்த ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கைவிட்ட பிதாவுக்கு காட்டி கொடுத்த முழு உலக உணர்வு கொடுத்து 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 பாவத்திலிருந்து மரணம், அவரால் மரணம், அந்த மரணத்தை உயிர்த்தெழு ஜீவன் கொடுக்குறார் பாரு. தேவன் எல்லாத்தையும் ஜெயிச்சார். மூணாவது நாள் வந்தார் ஜட்ஜ்மெண்ட்டு, அவரை ரிலீஸ் பண்ணு. செஞ்ச தப்பு பாவத்திலிருந்து மரணம் அவர் உலகம் ஃபுல்லாக வந்தது பாவத்தை ஏற்றதால. இப்போ பாவத்திலிருந்து மரணம் ரிலீஸ் ஆனால் உயிர் தெளிஞ்சோன்னு தேவத்தை முழுவதும் கொடுத்துட்டாரு. இப்போ மூணாவது நாள் அவர் பாதாள சிறையிலிருந்து வழி விட்டாரு.
எப்படி 10 கொலை பண்ணுவேன் உயிர் தெளிஞ்சு மரித்தோர் 10 கொலை பண்ண உயிரோடு எழுப்பின மாதிரி அவர் உயிர் தெளிஞ்சவனை பிதாவாய் ஆதாம் முழுவதுக்கு கொடுத்ததுமே இப்போ மூணாவது நாள் பாதாளம் வேதாளம் எல்லாம் சிறையிலிருந்து வெளியே வந்துட்டு வானத்துக்கு சகல அதிகாரம் பெற்று இந்த சுவிசேஷத்தை உலகமெல்லாம் போய் செல்லு. எல்லோரும் ஆதாம் வழியா பாவம் செய்து தேவ மகிமைப்பட்டு போய் பாவத்தில் சாபத்தில் மரணத்தில் பிசாசு அடித்து எல்லாம் குற்றமட்டு சாச்சாய் ஒரே நரக வேதனைப்பட்டுக்கிறாங்க ஜனங்க. கிறிஸ்துவை அறியாம என் ஜீவரத்தம் விலையேற்பட்ட ரத்தத்தை அவங்களை சிந்தி இருக்கிற அந்த தேவனுக்கு ஆதாம் உணர்வுபூர்வமாக கொடுக்கணும். அசுத்தாய் தோட்டம் பசுத்தாய் வரணும், ரிலீஸ் ஆகணும், சிறைப்பட்ட விடுதலாக்கும்படி கர்த்தருடைய ஆவியான என் மேல் இருக்கிற தரித்திரருக்கு சுவிசேஷ பிரசங்கம்படி இருதய நறுங்குண்டவர்களை சரி விடுதலாக்கும்படி கர்த்தருடைய ஆவியான என் மேல் இருக்கிறார். கையை தட்டு அல்லேலூயா. ஜெபமலமா? அதனால் உற்சாகமா இருங்க, தில்லா இருங்க. யாராவது ஏதாவது சொன்னாக்கா மனம் திரும்பணும், மனம் வருந்தணும். நான் நிறைய முறை மனம் வந்து என் குடும்பத்தில் செஞ்ச தப்புக்கெல்லாம். அதனால் நீங்களும் மனம் வருந்துங்க. கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது ஆசீர்வாதம் வரும்போது நம்ம தவறு செய்யறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வராது. நல்ல மனைவி, வீடு, மன தோப்பு, தலை, சகல ஆசீர்வாதம் எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் பாவம் படிப்படியாக குறைஞ்சி இல்லாதே போயிடும். அதுதான் கிறிஸ்துவ சிறிய வயசுலேருந்தே தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்த சகல ஆசீர்வாதம் வர வர பாவம் செய்தெல்லாம் ஸ்டாப் ஆகிடும். ஜெபம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். சோத்திரம். எல்லோரும் பாவம் செய்து தேவ, ரோமர் 3:23 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை இலவசமாக கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க சொல்லப்படுகிறது. கிறிஸ்து இயேசுவில் மீட்பு ஓவர் பெய்டு. எல்லா பாவத்தை காட்டிலும், எல்லா அக்கிரமத்தை காட்டிலும், பாவத்தை மரணத்தை காட்டிலும் கிறிஸ்து இயேசுவில் மீட்பு விலையேறப்பட்டது. அந்த சிலுவையில் உனக்கு கொடுத்திருக்கிறாரு. பிதாவே இவர்களுக்கு மன்னியும் சொல்லி அந்த மன்னிப்பின் பொருள், மீட்பின் பொருள், பாவத்தை மரண விடுதலாக்கிற ஜீவனம், உயிர்த்தெழும் ஜீவன் கொடுத்திருக்கிறாரு. முழு உலகத்தை கொடுத்திருக்கிறாரு. அதை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுவார். விசுவாசியாதவர்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவார்கள். அவர்கள் மீண்டு வரவே முடியாது பிசாசு ராஜ்யத்திலிருந்து. இயேசு சார் இயேசு ரத்தத்தை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் திருவிருந்தில் பிறகு கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்தை கொடுத்து அசுத்தாய் பசுத்தாய் இறக்கி உலகத்தில் வெற்றி வாழ்க்கை வாழ அந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறதா. இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா எங்கும் சுற்றி தந்தார். பிசாசின் பலமில் அகப்படுற யாவரும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறான். அகாபே அன்பு. சோத்திரம். சகல பாவத்தை நீக்கிற இயேசு ரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து அசுத்தாய் தத்தி பசுத்தாய் இறக்கி குஷ்ரோகி திமிர்வாதக்காரன் லேகோன் பிசாசு செவடர்கள் ஆண்டவரே சோத்திரம். மரித்தோரை கூட உயிரோடு இருக்கிறாரு. அவர் உயிர்த்தெழும் ஜீவனமா இருக்கிறாரு. பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் அவர் விடுதலையாக்கி தேவ நீதி உயிர்த்தெழுதல் கொடுத்து அந்த தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு கொடுத்து நானே திராட்சை நீங்கள் கூட ஒருவனில் வார்த்தை நிறைந்த மிகுந்த கனிகள் கொடுப்பான்னு சொல்லப்படுது.
அப்படியாக கர்த்தாவே இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு அப்படியே ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். மாபெரும் விடுதலை கொடும், மாபெரும் தைரியத்தை கொடும். குற்ற மனசாட்சி இடமே கொடுக்காம எத்தனை முறை தப்பு செய்தாலும் அத்தனை இயேசு தேவன் தனக்கு ஆதாம் முழுவது அசுத்த பாவ நிவர்த்தி பண்ணிக்கொள்ள, சாப நிவர்த்தி, மரண நிவர்த்தி, தரித்திர பாதாள நிவர்த்தி பண்ணிக்கொண்டு இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை முழு உலகத்துக்கு தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க, சபிக்கல் ஆசீர்வதி, பகைக்கு நன்மை சத்துருக்களை செய்ய, துன்பப்பட்டு ஜெபம் பண்ண கிறிஸ்து இயேசு தேவன் தனக்கு ஆதாம் வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்த, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு பலிபீடத்தை கட்டி பைதற்றார் தேவன் தனக்கு சகல காலத்தை ஆசீர்வதிக்கப்பட அந்த ஆபிரகாமின் கிறிஸ்து இயேசு மூலமாக உண்டாக இந்த சத்தியத்துக்கு கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம் தாவே. ஒரு மாபெரிய எழுப்புதலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் செய்தியை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் 12 எல்லா செய்திகளை கேளுங்க. இந்த செய்தி மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த உங்களுக்கு விரும்புகிற Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை இந்த சேனலை இன்னும் ஏராளமான செய்தியை கொடுங்க, கேளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் என்னுடைய எல்லா செய்திகளை கேளுங்க. உங்கள் சேனல் FGCI Vellore ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அந்த செய்தி 6/12/2024 அன்று வேலூர் பகுதியில் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சேனல் சப்ஸ்கிரைப் நண்பர் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.